பாசிசத்தை வீழ்த்த, இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
நாமக்கல் என்பது இந்தியாவிலே அதிக முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முன்னணி மாவட்டமாகும். இங்கு இருக்கின்ற முட்டை வெளிநாடுகளிலே ஏற்றுமதி செய்கின்ற போது பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. அதற்காக அந்த ஏற்றுமதியை எளிமைப்படுத்தவும், ஏற்றுமதி வாய்ப்புகளை அதிகரிக்கவும், ஏற்றுமதியாளர்களுக்கு உதவுகின்ற வகையிலே ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் என்கின்ற அந்த உறுதியினை முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். சோழசிராமணி பாசூர் இணைக்கின்ற ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இன்றைய தினம் நம் நாமக்கல் மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான அம்சமாகும்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King 24x7 app. Download King 24x7.
கழகத்தின் தலைவரும் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சருமான தளபதி அவர்கள் காலையிலே சென்னையிலே திராவிட முன்னேற்ற கழகத்தின் தேர்தல் அறிக்கையை, வருகின்ற நாடாளுமன்ற பொது தேர்தலினுடைய தேர்தல் அறிக்கையை வெளியிட்டார்கள். அந்த தேர்தல் அறிக்கையில் நாமக்கல் தலைமையிடமாக கொண்டு முட்டை ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் என்கின்ற அந்த தேர்தல் வாக்குறுதியை அளித்துள்ளார்கள். இந்த அறிவிப்பு வெளிவந்தவுடன் நாமக்கல்லிலே இருக்கக்கூடிய கோழி பண்ணையாளர்கள், முட்டை உற்பத்தியாளர்கள், அதை தொடர்ந்து வர்த்தக அமைப்புகள் எல்லாம் என்னை தொலைபேசியிலே தொடர்பு கொண்டு தங்களுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொண்டார்கள். நானும் நமது மேற்கு மாவட்ட கழகத்துடைய செயலாளருமான நண்பர் மதுரா செந்தில் அவர்களும் நாமக்கல்லை தலைமையிடமாக கொண்டு முட்டை ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் என்கின்ற அந்த தேர்தல் வாக்குறுதிக்கு முதலில் எங்களுடைய நன்றியை மாண்புமிகு தமிழ்நாட்டுடைய முதலமைச்சருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். உங்கள் அனைவருக்கும் தெரிந்தது, நாமக்கல் என்பது இந்தியாவிலே அதிக முட்டை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு முன்னணி மாவட்டமாகும். இங்கு இருக்கின்ற முட்டை வெளிநாடுகளிலே ஏற்றுமதி செய்கின்ற போது பல்வேறு விதமான பிரச்சனைகளை சந்திக்க நேரிடுகிறது. அதற்காக அந்த ஏற்றுமதியை எளிமைப்படுத்தவும், ஏற்றுமதி வாய்ப்புகளை அதிகரிக்கவும், ஏற்றுமதியாளர்களுக்கு உதவுகின்ற வகையிலே அவர்களுக்கு தேவையான அந்த வசதிகளை ஏற்படுத்தி கொடுக்கின்ற அந்த வகையில் ஏற்றுமதி மையம் அமைக்கப்படும் என்கின்ற அந்த உறுதியினை முதலமைச்சர் அவர்கள் இன்றைய தினம் தெரிவித்திருக்கிறார். அதற்கு அடுத்ததாக நம்முடைய namakkal பகுதியிலே இருக்கக்கூடிய மாவட்டத்தை சேர்ந்த சோழசிராமணி பாசூர் இணைக்கின்ற ரயில்வே மேம்பாலம் அமைப்பதற்கும் உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்பதையும் இன்றைய தினம் நம் namakkal மாவட்டத்தை பொறுத்தவரை தேர்தல் அறிக்கையிலே குறிப்பிடப்பட்டிருக்கக்கூடிய முக்கியமான அம்சமாகும்.
ரயில்வே மேம்பாலம்.
அதற்கடுத்து இன்றைய தினம் அனைத்து இந்திய கூட்டணி கட்சியினுடைய தலைவரிடமெல்லாம் கலந்து ஆலோசனை செய்து அதன் அடிப்படையில் நாளை காலை இதே இங்கு அலுவலகத்தில் 10 மணி அளவிலே நம்முடைய இந்திய கூட்டணியினுடைய namakkal மாவட்டம் மற்றும் namakkal நாடாளுமன்ற தொகுதிக்குட்பட்ட சங்ககிரி சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட இந்திய கூட்டணியில் இருக்கக்கூடிய அனைத்து கட்சி தலைவர்களுடைய மாவட்ட நிர்வாகிகளுடைய கூட்டம் இங்கு நடைபெறும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். அதேபோன்று வேட்பாளருடைய வேட்புமனு தாக்கல் என்பது வருகின்ற 25ஆம் தேதி இந்தியா கூட்டணியினுடைய வேட்பாளர், வெற்றி வேட்பாளர் எஸ். சூரியமூர்த்தி அவர்கள் வேட்புமனு தாக்கல் செய்கின்ற நிகழ்ச்சி இருக்கும் என்பதையும் இப்பொழுது முடிவு செய்யப்பட்டிருக்கிறது. அதைத் தொடர்ந்து வேட்பாளருடைய பிரச்சாரமானது 25ஆம் தேதி மாலையிலிருந்து அவருடைய சட்டமன்ற தொகுதி வாரியாக வாக்காளர்களை சந்தித்து வாக்குகளை சேகரிக்கின்ற வேட்பாளருடைய அந்த பிரச்சாரம் துவங்கும் என்பதையும் நாங்கள் தெரிவித்துக் கொள்கிறோம். அதற்கு முன்பாக சட்டமன்ற தொகுதி வாரியாக இந்திய கூட்டணியினுடைய அனைத்து கட்சியினுடைய செயல்வீரர்கள் கூட்டமும் சட்டமன்ற தொகுதி வாரியாக நடைபெறும் என்பதையும் இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கிறோம். சேலத்திலே திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கை தயாரிக்கின்ற அந்த குழு வருகை தந்தபோது நாமக்கல்லை சேர்ந்த கோழி பண்ணையாளர்கள், முட்டை உற்பத்தியாளர்கள், அது தொடர்புடைய வர்த்தகர்கள், அந்த சங்கங்களுடைய கூட்டமைப்பினர் பிரதிநிதிகள் சந்தித்து namakkal மாவட்டத்திற்கு இங்கு இருக்கக்கூடிய அந்த முட்டை வெளிநாட்டிற்கு ஏற்றுமதி செய்கின்ற போது ஏற்படுகின்ற இடர்பாடுகளை களைந்து முட்டை ஏற்றுமதி என்பது அனைவருக்கும் அந்த உரிமம் எளிதாக கிடைத்துகின்ற வகையிலே வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருகின்ற வகையிலே ஒரு ஏற்றுமதி மையம் எக்ஸ்போர்ட் கவுன்சில் அமைக்க வேண்டும் என்கின்ற அந்த கோரிக்கையின் அடிப்படையில் இன்றைய தினம் அவர்களுடைய அந்த கோரிக்கை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிக்கையிலே இடம்பெற்றிருக்கிறது என்பது குறிப்பிடத்தக்கது. 31ஆம் தேதி namakkal கரூர், ஈரோடு ஆகிய நாடாளுமன்ற தொகுதிகளுக்கு உட்பட்டு ஈரோடு மாவட்டத்தில் கழக தலைவர் தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் அவர்களுடைய தேர்தல் பிரச்சாரம் பொதுக்கூட்டம் இருக்கும் என்ற அந்த அறிவிப்பு இன்றைய தினம் தலைமை கழகத்தால் விரைவில் வழங்கப்படும் என்பதை நான் தெரிவித்துக் கொள்கிறேன். நம்ம மாவட்டத்தை சேர்ந்தவர்கள் அதை அங்கே பங்கு பெறுவார்கள்.
மாநிலத்தை கெடுத்த அதிமுக, மாநிலத்தை கண்டுகொள்ளாத பாஜக, இந்த கள்ள கூட்டணியை மக்கள் அடையாளம் கண்டு கொண்டிருக்கிறார்கள். மக்கள் நலனே முக்கியம்னு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய நமது திராவிட மாடல் தமிழ்நாட்டு மக்களாகிய நீங்கள் துணை இருப்பது போல உண்மையான வளர்ச்சியை நமது நாடு காண ஒட்டுமொத்த இந்திய மக்களும் தயாராகிவிட்டார்கள். பாசிசத்தை வீழ்த்த இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.